நம்மை பாதுகாத்து பராமரித்து வருகிற நல்ல கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க சங்கீதம் ஏழு ஒன்றாம் வசனம். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன், என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் என்னை விலக்கி ரட்சியும். துதிக்க சங்கீதம் பதிமூன்று ஐந்தாம் வசனம். நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாயிருக்கிறேன், உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் களி கூரும். தேவ பிள்ளைகளாகிய நாம் இந்த நாளில் ஜெபிக்க வேண்டியது, தேசத்தில் துன்பப்படுத்தப்படுகிற தேவ ஜனம், அதாவது கர்த்தருடைய ஊழியர்கள், விசுவாசிகளுக்காக நாம் விசேஷமாய் ஜெபிக்க வேண்டும். நாம் கேள்விப்பட்டிருக்கின்றபடி அநேக இடங்களில் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக உபாய தந்திரங்கள் செய்யப்பட்டு அவர்களுக்கு துன்பங்கள் இழைக்கப்படுகிறது. ஆகவே இந்த நாளில் அப்படிப்பட்டவர்களுக்காக நாம் பாரப்பட்டு ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் அவர்களும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் மீட்கப்பட்டு நம்முடைய சகோதரரும் சகோதரிகளுமாய் இருக்கிறார்கள். ஆகவே இந்த நாளில் நாம் அந்த ஜெபத்தை ஏறெடுக்கலாம். மேலும் இடுக்கத்தோடும் இக்கட்டான சூழ்நிலையில் வழியாய் கடந்து போகிற ஒவ்வொரு விசுவாசிகளுக்காகவும் நாம் பாரப்பட்டு ஜெபிக்கலாம். வியாதியின் மூலமாகவோ கடன் பிரச்சனையிலோ சிக்கி தவிக்கிறவர்களுக்காகவும், தேவைகள் நெருக்கப்படுகிற சூழ்நிலையில் இருக்கிற விசுவாசிகளுக்காகவும் ஊழியர்களுக்காகவும் இந்த நாளில் நாம் காத்திருந்து ஜெபித்து அவர்களை கர்த்தர் அந்த துன்பங்களில் இருந்து விடுவித்து தப்புவித்து ரட்சிக்க வேண்டும் என்று ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது கர்த்தருடைய கிருபையின் மேல் நாம் நம்பிக்கை வைத்திருக்கின்றபடியால் கர்த்தர் நிச்சயமாக நமக்கான நன்மைகளை தந்து நம்மை கிருபையினால் நிரப்பி மகிழச் செய்வார். மேலும் நம்முடைய இருதயத்தையும் களிகூற பண்ணுவார். அப்படிப்பட்ட நல்ல தேவனை நாம் தொழுது கொண்டு வருகின்றபடியால் அந்த நல்ல தேவனை நாம் மனதார நன்றியோடு ஸ்தோத்தரித்து உயர்த்தலாம்.